விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்த கீழச்சேரி வழக்கறிஞர் தேவா. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கீழச்சேரி ஊராட்சியில் உள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித அன்னாள் சபை நிறுவனர் அன்னை தாட் பத்தரி ஞானம்மா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று இந்த ஆண்டிற்கான ஸ்போர்ட்ஸ் டே நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கீழச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய மகன் வழக்கறிஞர் தேவா கலந்து கொண்டு விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து கீழச்சேரியில் உள்ள இந்த பள்ளியானது மிகவும் பாராட்டிற்குரியது என்றும், இப்பள்ளி மாணவிகள் பல சாதனைகளை படைத்தவர்கள் என்றும், இந்த பள்ளியில் படித்தவர்கள் பல உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள் என்றும், கீழச்சேரி ஊராட்சிக்கு இந்த பள்ளி பெருமை சேர்த்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசு கோப்பைகள், மெடல்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கீழச்சேரி வார்டு உறுப்பினர்கள் வேலங்க வேளாங்கண்ணி மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிராம அலுவலர்கள், மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் வழக்கறிஞர் நாகேந்திரபாபு, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள்சேகர் சகாய பிரவீனா, தாளாளர் அருட்சகோ எம்எல்டா அருட்தந்தை கிறிஸ்டோபர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
The Red House.
தலைவி வழிநடத்த ரெட் ஹவுஸ் நந்தினி மற்றும் ஹேமா வழிநடத்துகின்றார்கள். கிரீன் ஹவுஸை ஜெபாவும் அவருடைய தலைவியும் வழிநடத்த எல்லோ ஹவுஸ் தீபிகா மற்றும் அஸ்வினி வழிநடத்துகின்றனர்.
Green House is symbolizing growth, harmony and balance. With their motto, Pride in School.
அணிகள் நம்மை ஒற்றுமையில் இணைப்பது. ரெட் ஹவுஸ் சிவப்பு நிற கொடியை ஏற்ற அருட்சகோதரி அனிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். மஞ்சள் நிற கொடியை ஏற்ற மிஸ்ஸஸ் ஆல்பின்
Who will now hoist the flags of their respective Sports Meet Open.
புறாவினை பறக்கவிட்டு நம் விளையாட்டுப் போட்டிகளை இனிதே தொடங்கி வைப்பார். நம்மிடையே சிறப்பு விருந்தாக வந்திருக்கும் திரு தேவா அவர்களும், திரு ஜான் இளங்கோவன் அவர்களும், திரு நாகேந்திர பாபு அவர்களும்.
வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே. அழகு நாலடியில் நடக்கும்.
Thank you girls for your mesmerizing Bharatanatyam performance.
ஆண்டு விளையாட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உள்ளம் கொண்டவராக, நீதிக்காக குரல் கொடுக்கும் வழக்கறிஞராக வலம் வந்து கொண்டிருக்கும் துடிப்பான இளைஞர், சாதிக்க துடிக்கும் சாதனையாளர், கல்விக்குழுவின் தலைவராக மாணவ செல்வங்களின் தொடர் கல்விக்கு உதவி செய்பவர், எங்கள் பள்ளியின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர். விளையாட்டு விழாவில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கங்களையும் கோப்பைகளையும் அன்பளிப்பாக வழங்கியதோடு பல்வேறு பணிகளுக்கிடையில் எம் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் விழா தலைவர் திரு தேவா அவர்களை வருக வருக என பலத்த கரவொலி எழுப்பி வரவேற்போம். Give a round of applause.
அன்னை அவர்களையும் தாளாளர் அன்னை அவர்களையும் வரவேற்கின்றோம். சிறப்பு பரிசினை நம் தலைமை அன்னை அவர்கள் வழங்குவார்கள்.
We welcome our
நம் தாளாளர் அன்னை பொன்னாடை அணிவிப்பார்.
We welcome our headmistress to give a special gift to our chief guest.
Madam இங்கே பாருங்க.
அருட்தந்தை கிறிஸ்டோபர் அவர்களை
Thanks. I request our Sister Ruby and beloved father, Sister Anita and Missus Arokia Mary Yesu. Guest P T A Thalaivar.
சிறிய புஷ்பம் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Let's cheer them on. You are doing great. Congratulations to our amazing winner.
விளையாடி ஜெயிப்பதே நம் அழகு.
Great job. Keep the momentum going. Awesome work. Your energy and talent are truly inspiring. Congratulations.
Okay.
Next, chess goes first place goes to Manisha of Greenhouse. Second prize goes to Mauli.
கிஃப்ட்டை கொடுங்க. ஆ ஓகே.
Ashika of Greenhouse, Deepa Shivani of Greenhouse, and
okay.
Madonna Payal Manisha Aslin.
இங்க பாருங்க. Okay.
Chess. Next, shot put, first place,
Ready, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Deepa Shivani of Greenhouse gets second. Third prize goes to Asini of Greenhouse. Next comes discus. First prize goes to Deepa Shivani of Greenhouse. Greenhouse. And third place goes to Princey Shekina of Greenhouse. Next, seniors, get ready.